Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
1926ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் வல்லத்திராக்கோட்டை எனும் கிராமத்தில் பிறந்தவர் rm veerappan. தனது இளம் வயதிலேயே தத்து கொடுக்கப்பட்ட இவர் கலைத்துறையில் ஆர்வம் கொண்டு நாடக குழுவிலும் இணைந்தார். நிர்வாகத்திலும் அவருக்கு இயல்பாகவே ஈடுபாடு இருந்ததால் நாடக நிர்வாகத்தையும் பார்த்து கொண்டார். பின்னாளில் பேரறிஞர் அண்ணாவுக்கும் தந்தை பெரியாருக்கும் உதவியாளராக இருந்தார். தொடர்ந்து அண்ணாவின் உதவியாளரானவருக்கு எம்ஜிஆரின் அறிமுகம் கிடைத்தது. நாடகத்துறையில் இயங்கி வந்தவர் எம்ஜிஆர் காரணமாக திரைத்துறையிலும் கால் பதித்தார். சத்யா மூவிஸ் என்ற பட தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி தமிழ் திரையுலகில் 20க்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்துள்ளார். எம்ஜிஆர் நடிப்பில் தெய்வத்தாய், காவல்காரன், நான் ஆணையிட்டால், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி மற்றும் ரஜினி நடிப்பில் மூன்று முகம், பாட்ஷா போன்ற பல பிளாக் பஸ்டர் படங்களை வழங்கியுள்ளார். திமுக எம்ஜிஆர் பிரச்சனையில் எம்ஜிஆர் வெளியே வந்து அதிமுகவை உருவாக்க முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர் rm veerappan தான். எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு அவரின் மனைவி ஜானகிக்கு ஆதரவு அளித்தாலும் பின்னாட்களில் ஜெயலலிதாவுடன் சேர்ந்து தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் 5 முறை அமைச்சராக பதவி வகித்த வீரப்பன் பாட்ஷா பட விழாவில் நடந்த ஒரு சம்பவத்தால் அமைச்சரவையில் இருந்தும் அதிமுகவில் இருந்தும் கட்டம் கட்டப்பட்டு நீக்கப்பட்டார். அதன் பிறகு திமுகவுக்கு ஆதரவளித்து வந்த வீரப்பன் தனது 98வது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி காலமானார். திரைப்பட தயாரிப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான மறைந்த rm veerappan குறித்து சத்யா மூவிஸ் நிறுவனம் RMV the king maker என்ற ஆவணப்படத்தை தயாரித்திருக்கிறது. அதன் முன்னோட்ட வீடியோவில் முதல்வர் ஸ்டாலின், நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் வீரப்பன் குறித்து பேசியிருக்கின்றனர். அதில் பாட்ஷா பட விழாவில் தான் பேசியது குறித்தும் அதனால் ஆர் எம் வீரப்பனின் அமைச்சர் பதவி பறிபோனது குறித்தும் நடிகர் ரஜினிகாந்த் பேசியுள்ளார். அந்த வீடியோவில் அவர் பேசியுள்ளது பின்வருமாறு: பாட்ஷா படத்தை சத்யா மூவிஸ் சார்பில் rm veerappan தயாரித்திருந்தார். இந்த படத்தின் 100வது நாள் விழா மேடையில் நான் தமிழ்நாட்டின் வெடிகுண்டு கலாச்சாரம் குறித்து பேசியிருந்தேன். அப்போது அமைச்சராக இருந்த ஆர் எம் வீரப்பனை மேடையில் வைத்துக் கொண்டு நான் அந்த விவகாரம் குறித்து பேசியிருக்க கூடாது. அப்போது எனக்கு தெளிவோ புரிதலோ இல்லை. அந்த நிகழ்வுக்கு பிறகு அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவரை அமைச்சர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கினார். என்னால் ஆர் எம் வீரப்பனுக்கு அமைச்சர் பதவி பறிபோனது தெரிந்தபோது எனக்கு அன்றைய இரவு தூக்கமே வரவில்லை. எனக்கு அந்த தழும்பு எப்போதும் நீங்காது. அதே நேரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு எதிராக குரல் கொடுத்ததற்கு சில காரணங்கள் இருந்தாலும் கூட இந்த காரணம் மிக முக்கியமானது. அதற்கு பிறகு ஜெயலலிதாவிடம் அமைச்சர் பதவி குறித்து பேசலாமா என கேட்டேன். அதற்கு rm veerappan, jayalalitha முடிவு எடுத்தால் மாற்ற மாட்டார், அவரிடம் நீங்கள் பேச வேண்டாம் என மறுத்தார். rm veerappan பெரிய மனிதர், ரியல் கிங் மேக்கர் என நடிகர் ரஜினிகாந்த் பேசியுள்ளார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் ரஜினிகாந்த் பேசிய இந்த அரசியல் சம்பவம் தற்போது மீண்டும் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.